திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு
நீங்க வந்து கேள்வி கேட்கணுங்கிற ஒரு கடமைப்பட்டு நீங்க கேட்குறீங்களா, இல்ல உண்மை என்னன்னு என்னோட சேர்ந்து நீங்க ஒத்துக்கணும். இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டை ஆள்ற இந்த காலத்துல பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு கூட வாழ்க்கை பாதுகாப்பு இல்லை. அது ஏன் நான் சொல்றேன்னா, இளைஞர்கள் வந்து படிச்சு முடிச்ச பிறகு ஒரு நல்ல தரமான ஒரு கல்வியை அவங்களுக்கு கிடைச்சா அதை வச்சு அவங்க ஒரு நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கான ஒரு வழியை, ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். இன்னைக்கு அந்த வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பும் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு இருக்கிற கல்வி வாய்ப்புகள் வந்து ஒரு தரமான கல்வி அவங்களுக்கு கொடுத்து ஒரு ஒரு ரியல் லைஃப்ல ஒரு ஆஃபீஸ்க்குள்ள ஒரு வேலைக்காக அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த வேலையில போய் ஜாயின் ஆன பிறகு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த திறமைகளும் அங்கே தேவைப்படுற திறமைகளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சுக்கிட்டு ஸ்டெப்ஸ் எடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. ஆட்சி நடத்தும் அந்த அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர் அவர்களுடைய பொறுப்பு. இது பத்தி அவங்க எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது அப்பாற்பட்டு இது அவங்க புரிஞ்சுக்கிட்டு இல்லை இதை பற்றி யோசிச்சிருக்காங்களா, இளைஞர்களுடைய வாழ்க்கை என்ன, அவங்களுடைய பொறுப்பு என்ன, அவங்களுடைய அந்த கடமை என் கையில இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட மைண்ட்ல வந்ததா இந்த 4.5 ஆண்டு காலத்துல ஒரு துளி கூட, ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் கூட அவங்க செய்யல. ஸோ கண்டிப்பாக நீங்க கேட்ட கேள்விக்கு முழுசா பதில் சொல்லணும்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞர்களுக்கு வாழ்க்கைக்கு பாதுகாப்பு இல்லை.
போதை
காவல்துறை செயல்பாடு எப்படி மேடம் டோட்டலா எப்படி பாக்குறீங்க? காவல்துறை, தமிழக காவல்துறை செயல்பாடுகள் எப்படி மேடம் தெரியுது?
யாரோ
காவல்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
காவல்துறை.
மக்கள் மத்தியில ஆக்டிவிட்டிஸ் எப்படி?
ஒண்ணு சொல்றேங்க, இப்போ ஒவ்வொரு துறையும் இப்போ அரசாங்கத்துல பணியாற்றக்கூடிய ஒவ்வொரு துறையும் எல்லாமே அவங்களுடைய ஒரு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கட்டும், அவங்க இருக்கிற டிசிப்ளினாக இருக்கட்டும், இல்லை அவங்க வேலை செய்யும் விதமாக இருக்கட்டும், அவங்கள வழி நடத்தி கொண்டு போய் அவங்கள இயக்கிட்டு இருக்கிற அந்த அரசியல், அந்த அரசாங்க பதவியில இருக்கிற அந்த அரசியல்வாதிங்க தான் பொறுப்பு. இவங்க செயல்படுறாங்களா செயல்படலையா அப்படிங்கிறத விட யார் ஆட்சியில இருக்கும்போது அந்த துறையினுடைய செயல்பாடு வந்து சரியாக இருக்கு, நியாயமாக இருக்கு அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒட்டுமொத்தமா ஆமா தவறுகள் நடந்துட்டு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை, சொல்லவும் முடியாது, நான் சொல்லவும் மாட்டேன். ஆனா எதனால நடக்குது? ஒரு சில பேர் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு தவறான வழியில பண்ணாலும் இல்லை அவங்க சரியானவங்கள இல்லாம இருக்கிறதுனால அவங்க கூட இருக்கிற இன்னும் 10 பேர் நல்லவங்களை வந்து நான் இந்த ஒரு ஒரு பட்டம் கொடுத்துட்டு அவங்களையும் வந்து நான் தாழ்த்தப்படக்கூடாது.
என்ன ஒண்ணு நான் சொல்றேன், எதுவாக இருந்தாலும் மக்களுக்கான ஆட்சி நடத்தும் போது மக்களுக்கான ஆட்சியை, நியாயமான ஆட்சியை நடத்தணும்னு நினைக்கிற எந்த ஒரு அரசாங்கத்துக்கும், எந்த முதலமைச்சராக இருந்தாலும் அந்த வழியில செயல்படுறது அப்படின்றது எந்த கஷ்டமும் இல்லை. நான் மக்களுக்காகவே என்ன மக்களுக்காக உழைக்க வேண்டிய அந்த கடமை என் கையில கொடுத்து, அந்த பொறுப்பு என் கையில கொடுத்துட்டு என்னை இந்த பதவியில உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ஒரு உண்மை அவங்க மனசுல இருந்து அவங்கள வழி நடத்தி கொண்டு போனா கண்டிப்பாக அது மக்களுக்கான ஒரு ஆட்சியாக இருக்கும். அம்மாவுடைய அத்தனை ஆட்சி காலமும் மக்களுக்கான ஒரு ஆட்சியாக இருந்தது. அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் அந்த 4.5 ஆண்டு காலம் அந்த அவர் கொடுத்திருக்கிற ஆட்சி வந்து இன்னைக்கும் நான் பொது வெளியில எங்க போனாலும் என்னை நிறுத்தி அம்மா எவ்வளவு சிறப்பா பண்ணாரம்மா, அந்த மாதிரி ஒரு ஆட்சி மறுபடியும் நமக்கு வரணும் அப்படிங்கிறது எத்தனை பேர் கதறாங்க.
திமுகவினர் தொடர்ந்து
அப்படிப்பட்ட ஒரு துளி கூட ஒரு புரிதலோ இல்லை ஒரு முக்கியத்துவமோ ஒரு நோக்கமோ இந்த ஆட்சிக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சிக்கு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி எந்த விதமான ஒரு செயல்பாடும் இல்லை இந்த 4.5 ஆண்டு காலத்துல.
மேடம், திமுகவினர் இந்துக்களையும் பெண்களையும் இழிவாக பேசி வர கடந்த காலங்களில் எப்படி அதை பத்தி கருதுறீங்க? திமுக தொடர்ந்து
அதாவதுங்க, இப்போ நம்மளுடைய கலாச்சாரம் அது வந்து இந்து மதமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரத்துல, நம்ம இந்திய கலாச்சாரத்துல பெண்ணுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம ரத்தத்திலே ஓடிட்டு இருக்கு. பெண் வந்து முதல் பெண் நம்ம பார்க்கறது நம்மளுடைய தாய், அதுக்கப்புறம் நம்மளுடைய சகோதரி, அக்கா, தங்கச்சி, ஒரு ஃப்ரெண்டு, நம்ம டீச்சர், எத்தனையோ பேர் நம்ம லைஃப்ல ஒரு பார்ட்னர், ஒரு தோழி, கூட பணியாற்றக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் வந்து நம்ம எவ்வளோ நம்ம வாழ்க்கையில நமக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறாங்க, நமக்கு எவ்வளோ, அதாவது நம்ம வாழ்க்கையை வந்து எவ்வளோ முழுமைத்தனம் அடையிறது அப்படிங்கிறது நம்ம பெண்களை எல்லாத்தையும் விட நம்ம பூஜிக்கிற இந்த பூமியில இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியில பெண்களை ஒரு வாய்ப்பு தேடி இழிவுபடுத்தி பேசலைங்க, அதுவாவே அதுதான் முக்கியம். பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது தான் எங்களுடைய வழிங்கிற அளவுக்கு அவங்க நிரூபிச்சிருக்காங்க. டாக்டர், நீங்க இதை பத்தி கூட கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம பார்த்துக்கிறோம், திமுக அமைச்சர்கள் இருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெண்களை எவ்வளவு இழிவாக பேசி அதனால நடவடிக்கை ஆளாக்கப்பட்டாங்களா நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த திமுக அரசாங்கத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு கடுமையா இருக்கிறது. அக்கா அவங்க பேசும்போது சொன்ன மாதிரி கூட, தொழில் துணைச்சர் சொன்ன மாதிரி கூட, இப்ப இந்த தமிழ்நாடே போதை கலாச்சாரத்துல முங்கி கிடக்கு. அது ஒரு முக்கியமான காரணம் இன்னைக்கு இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கான அந்த பாலியல் பிரச்சனைக்கு. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில இவ்வளவு விரைந்து முடிக்கக்கூடிய முடிச்சோம்னு முதலமைச்சர் சொல்றாரு, அவர் ஒருத்தர் தான் குற்றவாளி அப்படின்னு அதை கொண்டு வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. யார் இந்த சார் அப்படின்ற கேள்வியை எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர், அனைத்து நன்னார் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் எழுப்பியிருந்தார். அந்த கேள்விக்கான பதில் எங்க இருக்கு? அதுதான் ஒரு பேட்டியில் எங்க ஐயா சொல்லியிருந்தார். அதிமுக ஆட்சி 2026 அமையும், அன்னைக்கு இந்த சார்களெல்லாம் வந்து தண்டனை பெற்று தரப்படுவார்கள் அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் நான் சொல்றேங்க. டாக்டர் சொன்னது 100க்கு 100 உண்மையான விஷயம். இப்போ வந்து இப்படி இழிவுபடுத்தி பேசின அமைச்சர்களுக்கு வந்து அவங்களுடைய பதவி வந்து பறிக்கப்படுறது எல்லாமே அவர் சொன்னார் இல்லைங்களா? அதுக்கும் காரணமானவர் தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் குரல் கொடுத்து அவருடைய வழியில நாங்க எல்லாரும் குரல் கொடுத்து இறங்கி போராடி அத்தனை பேருக்கும் அந்த தைரியத்தை கொடுத்து ஒட்டுமொத்த சமுதாயமே அன்னைக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்ச பிறகுதான் அண்ணனுடைய தலைமையில குரல் கொடுத்து அந்த அளவுக்கு சண்டை போட்டு சாதிச்சதுனாலதான் வேற வழி இல்லைன்னு ஒரு கட்டாயம் வந்த பிறகுதான் அவருடைய அந்த மந்திரி பதவி வந்து பறிக்கப்பட்டது. இது வந்து மக்களுக்கான நியாயமான ஆட்சி இல்லைங்க. அதாவது என்னுடைய அமைச்சர்கள் எப்படி வேணாலும் நடந்துக்கிட்டோம், மக்களை எப்படி வேணாலும் பேசட்டும், எப்படி வேணாலும் கேவலமா அசிங்கமா அவங்க வந்து நடந்துட்டோம். எனக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை. எனக்கு வேற வழி இல்லாம என்னை கட்டாயப்படுத்தின பிறகுதான், என் தலைக்கு மேல வந்த பிறகுதான் அதுக்கான ஒரு ஸ்டெப் நான் எடுப்பேன் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு கருத்து அவங்களுடைய செயல்பாடு வந்து இந்த விஷயத்துல முதலமைச்சர் அவர்கள் திமுக ஆட்சியில இருக்கிற அத்தனை பொறுத்தவரைகளும் இதுல நிரூபிச்சிருக்காங்க. வார்த்தைகளை விட செயல்கள் தான் நல்லா பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்துல அவங்களோட செயல்களால அவங்களுடைய மனசு என்ன, அவங்களுடைய எண்ணம் என்ன, தமிழ்நாடு மக்களை பத்தின அவங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்களே வெளிப்படுத்திருக்காங்க.
உங்கள்கிட்ட ஒரு ரோடு ஷோ திருப்பி நடத்தினார். குற்றவாளி ஞானசேகரனுக்கும் அமைச்சர் அவரே சொல்றாரு.
யார் சொல்றா?
அண்ணாமலை பேசுங்க.
மாசு சொல்றாரா?
அண்ணாமலை வந்து
இல்லை, இப்ப யார் அந்த சார் அப்படின்றது, யாரை நோக்கி அப்படின்றது மறைமுகமா மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அன்றாட ஊடகங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த 24ஆம் தேதி 23 நடக்குது இன்சிடென்ட். 24 அந்த இருவருக்குமான அந்த சிடிஆர் ரிப்போர்ட்டு வெளியே இருக்கிறது. அதுல யாரெல்லாம் அவர்கிட்ட தொடர்பு கொண்டாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கிறது. இந்த கேள்வி தொடர்ச்சியா அது நீண்டுகிட்டே இருக்கும். இது எப்ப விடை கிடைக்க முடியும்? இந்த ஆட்சி இருக்கும்போது வராதுல்ல. ஏன்னா இப்ப இதுல வந்து பல பேர் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்காக குரல் எழுப்புனாங்க பாலியல் சீண்டலுக்கு.
வராது.
இந்த குறிப்பிட்ட பிரச்சனை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக, சிலரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசு முனைந்திருக்கிறது. அப்ப 26ல ஆட்சி மாற்றம் வரும், அன்னைக்கு இந்த சார்கள் எல்லாம் தண்டிக்கப்படுவார்கள்.
கடந்த சில தினம் முதல்வர் madurai க்கு வந்தார் மேடம். முதல்வர் madurai க்கு வந்தப்ப ரோடு ஷோன்ற முறையில பெண்களை அதுக்கு டாப்ப வச்சிருக்காரு ரோட்ல வந்து. அதை பத்தி செய்தியில பார்த்துருப்பீங்க. ரோடு ஷோங்கிற முறையில அது மக்களுக்கு வந்து
ஆமா, கரெக்ட் தான்.
என்ன அதான் நல்ல ஜில்லுன்னு ஒரு அட்மாஸ்பியர்ல அவங்களே போயிட்டு இருக்காங்க.
வெயில்ல காக்க வச்சு.
நல்ல ஏசி வண்டியிலையோ இல்லை நல்ல பாதுகாப்பான ஒரு ஒரு என்வாயன்மெண்ட்ல அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. வெளியில உண்மையான நிஜ வாழ்க்கையில தரையிலையும் தூசிலையும் நடந்து அந்த வெயிலுடைய தாக்கத்தை, அந்த தண்ணி இல்லாத அந்த கஷ்டத்தை, நிற்க வேண்டிய அந்த ஒரு ஒரு கஷ்டத்தை எல்லாமே அனுபவிச்சுட்டு இருக்கிற இது உண்மையான தமிழ் பொது மக்களுடைய கஷ்டத்துக்கும் அந்த நிலவரத்துக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லாம இவங்க பாட்டுக்கு செயல்பட்டு இருக்காங்க. இது எப்படிங்க மக்களுடைய ஆட்சியாக இருக்க முடியும்? இது எப்படி தமிழ்நாடு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்க முடியும்?
மதுரைன்றனால இதை கூட நான் பேசுறேன். மதுரையில பொதுக்குழுன்ற பேர்ல நடத்துனாங்க. 47 வருஷம் கழிச்சு திமுக நடத்துனாங்க. இப்போ உங்க பத்திரிகையாளர் எல்லா ஊடகத்துக்கு எல்லாம் தெரியும், அந்த ரோட் ஷோன்றது ஷூட்டிங் தான். யாராவது எங்கேயாவது கூட்டம் இருந்ததா? அதனால இவங்க எவ்வளவு இந்த ஆட்சியோட சீர்கேடு, மக்கள் எவ்வளவு அதிருப்தியில் இருக்காங்கன்றது தெரியுது. பொதுவாக மதுரையில தொடங்கினா வெற்றி அடையும் ஒரு காரியம் அப்படின்னு அடிப்படையில தான் சினிமாவா இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் எல்லாரும் கூட்டத்தை இங்க ஆரம்பிப்பாங்க. இவங்க அந்த சென்டிமெண்ட்ல ஆரம்பிக்க பார்த்தாங்க. ஆனா திமுகவோட முடிவுரை மதுரையில எழுதப்பட்டுருச்சு. அந்த பொதுக்குழு நடந்த அன்னைக்கு பிரியாணி போட்டாங்கன்னு சொல்றாங்க. வேற எந்த பெரிய ஆணியும் அவங்க ஒன்றும் கலட்டல. மக்கள் வந்து எங்கேயுமே கூடல. இவங்க வந்து அரசாங்க பேருந்துகளை பயன்படுத்தி மக்களை கொண்டு வந்தா கூட யாரும் சாலையில நின்று முதலமைச்சரை வரவேற்கவில்லை. அவர் பேச ஒரு மீட்டிங் ஒரு இதுல சொல்றாரு, நான் போய்கிட்டு இருக்கும்போது 4 பேர் இருந்தா கூட நான் இறங்கி நான் பேசினேன், நின்று பேசுகின்றார். அப்போ வந்து அங்கங்க நிக்கிறவங்கள தேடி போய் இவங்க பார்த்தாங்களேன்னு தவிர இவங்களை தேடி மக்கள் வரவில்லை. மக்கள் புறக்கணிச்சுட்டாங்க திமுகன்றது மதுரையில நிரூபணமாயிருக்கிறது. இது 2026 ஆட்சி மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தும். அதிமுகவோட பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், 4.5 ஆண்டு காலம் கொரோனா காலகட்டத்தில் கூட சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி புரிந்த ஐயா அவர்களுடைய தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும். தமிழகத்தின் முதல்வராக எடப்பாடியார் வருவார். இந்த திமுக ஏற்படுத்திருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன் அன்னைக்கு மக்களுக்கு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்.
அமைச்சர் மனோஜ், அமைச்சர் மனோ தங்கராஜ்.
கண்டிப்பாக. இந்த ஒரே ஒரு விஷயம், நீங்க கேட்ட இந்த மதுரையில மாநாடு நடத்தினது ஒரு விஷயத்தை பத்தி இன்னொரு சின்ன விஷயம் எத்தனை பேருக்கு தோணி இருக்குன்னு தெரியல. 48 வருஷத்துக்கு அப்புறம் மதுரையில மாநாடு வச்சு அடுத்த தேர்தலுக்கான ஏற்பாடுகள் வந்து ஆரம்பிச்சு விட்டதுனால, அதாவது இந்த மாதிரி பண்ணா அது ஒரு நல்ல சகுனம், கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க பண்ணதை அவங்களே வெளிப்படுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் முறையாக இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த தேர்தலில் கண்டிப்பா நம்ம ஜெயிக்க மாட்டோம், அதனால முதல் அடி எடுத்து வைக்கும் போது எத்தனை பாதுகாப்புகள், அது வந்து அவங்க புறக்கணிக்கிற, அவங்க வந்து கேவலப்படுத்துற இந்த ஒரு ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கட்டும், கடவுள் நம்பிக்கையாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதை அனைத்தும் இன்னைக்கு கடைபிடிச்சு அந்த அவங்க பயப்படுற அந்த ஒரு 2026 நடக்க போகிற தேர்தலினுடைய முடிவு அவங்க பயப்படுறதுனாலதான் மதுரையிலேயே அவங்க தேர்ந்தெடுத்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இங்க மாநாடு நடத்திருக்காங்க.
நன்றி மேடம். நன்றி.